SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை நவமி திதி மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா புனர்பூசம் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூசம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பரீகம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அவிதவா நவமி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன அவிதவா நவமி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மகாலய பட்சத்திலே வரக்கூடிய நவமி திதி நாளை அவிதவா நவமி என்று குறிப்பிடுவார்கள். விதவா அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும், கணவனை இழந்த கைம்பெண்கள் அப்படின்னு சொல்றா. இதிலே அவிதவா அப்படின்னு சொன்னா சுமங்கலி பெண்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டியது. நம்முடைய பரம்பரையிலே சுமங்கலி பெண்களாக இறந்தவர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டிய நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. ஆக இந்த நாளிலே சுமங்கலி பெண்களுக்கு வஸ்திரங்களை வாங்கி தருவதன் மூலமாகவும் அன்னதானத்தினை செய்வதன் மூலமாகவும் ஸ்திரீ தோஷம் என்பது நீங்கும். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஒன்பது மணி முதல் பகல் பத்து மணி முப்பது நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு தெற்கே சூலம் பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து விட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, அங்குரார்ப்பணம் என்றால் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இந்த வார்த்தையை சமீப காலமாக நிறையவே நாம் கேள்விப்பட்டு கொண்டிருப்போம். ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய ஆலயங்கள்ல இந்த கும்பாபிஷேகம்ங்கிறது நிறையவே நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த கும்பாபிஷேக பத்திரிகையை பார்க்கும் பொழுது அங்கே அங்குரார்ப்பணம் அப்படின்னு அந்த நிகழ்ச்சி நிரல்ல ஒரு விஷயத்த போட்டிருப்பா. இது வந்து இந்த ஆலயங்கள்ல மட்டும்தான் நடக்கிறதுங்கிறது கிடையாது. நம் இல்லத்திலே நடக்கக்கூடிய அனைத்து விசேஷங்களிலுமே, அதாவது திருமணம் அப்படின்னே வச்சுக்கலாமே, எல்லார் வீட்லயுமே இந்த கல்யாணத்துல கண்டிப்பா இந்த அங்குரார்ப்பணம்ங்கிறத பண்றா. இது என்ன அங்குரார்ப்பணம்னு சொன்னா, அங்குரம்னு சொன்னா முளை விடுதல் அப்படின்னு பொருள். இந்த முளை விடுகின்ற அந்த தானியங்களை அர்ப்பணம் செய்வதுதான் இந்த அங்குரார்ப்பணம் என்பது. இது என்ன சார், எதுக்காக பேசிக்கா இதை வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே பாலிகை தெளிக்கிறதுன்னு சொல்லுவோம், நவதானியத்தை ஊற போடுன்னு சொல்லுவா தெரியுமா? வீட்டுல ஒரு கல்யாணம்னு வரும்பொழுது வீட்டு வாசலிலே ஒரு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம்னு சொன்னா மூன்றாம் கால் அல்லது ஐந்தாம் கால்னு சொல்லிட்டு மூன்றாவது நாளே, அதாவது மூன்று நாளைக்கு முன்னதாகவோ அல்லது ஐந்து நாட்களுக்கு முன்னதாகவோ வீட்டுல பந்தக்கால் அப்படிங்கிறது நடுவா. அந்த பந்தக்கால் நடுகின்ற நாளிலேயே என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பானையிலே நவதானியத்தை ஊற போட்டு அதை என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, ஒரு துணியில இந்த முளை கட்டுற மாதிரி வச்சு அப்படியே கட்டி வச்சிருவா. இதுல தண்ணி தெளிச்சுட்டே இருப்பா. அந்த திருமணத்தன்றைக்கு போய் பார்க்கும் பொழுது அது லேசாக முளை விட்டு இருக்கும். அதனை எடுத்து அங்க இருக்கக்கூடிய பாலிகைகள்ல வைப்பாங்க தெரியுமா? இதைத்தான் அங்குரார்ப்பணம்னு சொல்றா. அங்குரம்னு சொன்னா முளை விட்டு இருக்கக்கூடிய தானியம், அதனை அர்ப்பணம் செய்வது. யாருக்கு அர்ப்பணம் செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, இந்த லோக பாலகர்களுக்குத்தான், இந்த உலகத்தை காத்து கொண்டிருக்கின்ற இந்த லோக பாலகர்களுக்குத்தான் இதனை அர்ப்பணம் செய்கிறார்கள். இதை ஏன் சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நன்றாக நாம் செய்யக்கூடிய விஷயமானது மிக நல்லபடியாக வளர்ந்து வர வேண்டும். அதன் மூலமாக என்ன விஷயம் பண்ணிட்டு இருக்கோமோ, எந்த விசேஷத்தை பண்றோமோ, ஒரு உபநயனம் அப்படின்னு பண்ணும் பொழுது, ஒரு பிரம்மோபதேசம் அப்படின்னு பண்ணும் பொழுது, அந்த குழந்தையானவன் நன்றபடியாக கல்வி கற்று நல்லபடியாக வேதத்தினை பயின்று நன்றாக கல்வியினை கற்று அவன் மிகச்சிறந்து விளங்க வேண்டும் வாழ்க்கையில அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி ஒரு திருமணத்தை நடத்தும் பொழுது இந்த தம்பதியர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும், இவர்களுடைய வாழ்விலே முழுமையான வளர்ச்சியினை அடைய வேண்டும் என்பதற்காகவும், இப்ப கும்பாபிஷேகம்னு வரும் பொழுது அந்த பகுதியிலே வாழக்கூடிய அத்தனை மக்களும் நல்லபடியாக வாழ வேண்டும், இந்த ஆலயம் காலம் கடந்து நிற்க வேண்டும், இதன் மூலமாக இந்த இடமானது தெய்வ சாநித்தியம் பெற்று அங்கே வாழக்கூடிய மக்கள் அனைவரும் முழுமையான வளர்ச்சியினை பெற வேண்டும் என்கின்ற அந்த காரணத்திற்காகத்தான் அவ்வாறு முளைவிட்டு வளரக்கூடிய அந்த தானியங்களை அந்த இடத்திலே அர்ப்பணம் செய்கிறார்கள். அதுல பார்த்தோம்னா பஞ்ச பாலிகைன்னு வச்சிருப்பா, ஐந்து பாலிகைகளை வைக்கிறவங்களும் இருக்கா. இதே மாதிரி ஒன்பது பாலிகைகள் நவ பாலிகைகள் அப்படின்னு வைக்கிற மாதிரியும் இருக்கா. அதாவது எண் திசை பாலகர்களுக்கும் தனியாக வைத்துவிட்டு நடுவிலே பிரம்மா, ஏன்னா பிரம்மா தானே இந்த உலகத்திற்கே அது சிருஷ்டிக்கு அதிபதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, படைத்தலுக்கு அதிபதி அவர்தான் அப்படிங்கிறதுனால நடுவிலே பிரம்மாவை ஆவாகனம் செய்திருப்பார்கள். பெரும்பாலும் பார்த்தோம்னா இந்த பஞ்ச பாலிகைகள்னு சொல்லுவா, இந்த ஐந்து பாலிகைகளை வைத்திருப்பார்கள். கல்யாணம் முதலான இடத்துல பார்த்தோம்னா அஞ்சு வச்சிருப்பா. இந்த அஞ்சுல எப்படி ஆவாகனம் பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா நடுவிலே பிரம்மா, கிழக்கு திசையிலே இருக்கக்கூடிய பாலிகையில பார்த்தோம்னா இந்திரன், தெற்கு திசையிலே தர்மராஜன், மேற்கு திசையிலே வருணன் மற்றும் வடக்கு திசையிலே சோமன் அப்படின்னு சொல்லி ஆவாகனம் பண்ணுவா. எதற்காக சார் இவங்களை பண்ணணும் அப்படின்னு சொன்னா, பிரம்மாதான் படைப்பிற்கு அதிபதினு பார்த்தோம். அவர் யார் மூலமாக இந்த செயல்களை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இந்திரன், இந்திரனுடைய துணையாலும், அதே போல தர்மராஜன் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த யம தர்மராஜனுடைய துணையினாலும், அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா பின்னாடி இருக்கக்கூடிய வருணன்னு சொல்றோம். வருணன் தானே இந்த ஜலத்திற்கெல்லாம் அதிபதி, நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்றா இல்லையா. நீர் வளம் என்பது சிறந்திருக்க வேண்டும், அப்பொழுதுதான் இவருடைய வாழ்விலே வளம் பெற முடியும் அப்படிங்கிறதுக்காகவும், அதற்கு அடுத்தபடியாக இது எல்லாமே கிடைச்சா கூட அதன் மூலமாக இவர்களுக்கு செல்வம் என்பது கிடைக்க வேண்டும் அல்லவா. அந்த செல்வத்தை தரக்கூடியது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த சோமன் என்று அழைக்கப்படக்கூடிய குபேரன் அப்படின்னு சொல்றார். அதனால்தான் வடக்கு திசையிலே இந்த சோமாய குபேராய நமஹா அப்படின்னு சொல்லி அவரை ஆவாகனம் செய்திருப்பார்கள். இப்படி இந்த தேவதைகளினுடைய அனுகிரகத்தின் மூலமாக அந்த இடமானது, அந்த இடத்திலே என்ன விசேஷத்தை செய்து கொண்டிருக்கிறார்களோ அதன் மூலமாக அந்த எஜமானர்கள் என்பவர்கள் பலன் பெற வேண்டும். ஆலயம் என்று வரும்பொழுது பொதுமக்கள் அனைவரும் முழுமையான வளர்ச்சியினை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அங்குரார்ப்பணம் என்கின்ற அந்த நிகழ்வானது நடத்தப்படுகிறது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.